சிவகிரியின் முதுபெரும் தலைவர்கள் திரு NSP Varadaraj ஐயா அவர்கள் மற்றும் VA Chenniappa ஐயா அவர்களது பேரன் திரு கேசவராஜ் என்கிற சுரேஷ் அவர்களோடு இன்றைய கைபேசி வழி கலந்துரையாடலை தொடங்குகிறோம். இது முழுமையானதாக இல்லாமல் அறிமுகத்திற்காக என வைத்துக்கொள்வோம். இனிவரும் ஒவ்வொரு முறையும் மிகவும் ஆழமாகவும் நேர்த்தியாகவும் மிகவும் செறிவுகள் அடைந்ததாகவும் இருக்க முயற்சி செய்கிறோம். இதில் விடுபட்டு போன பின்னூட்டங்களை தாங்கள் வழங்கி தாங்களும் குரல் பதிவுகளை இதில் இட வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது திரு கேசவராஜ் அவர்களோடு இணைவோம். கே. முருகபூபதி, சிவகிரி நியூஸுக்காக.
ஹலோ,
உங்க பேர் வந்து முழு பேர் கேசவராஜுங்களா?
முழு பேர் கேசராஜ். ஊர்ல வந்து சுரேஷும்பாங்க.
நட்படிப்படையில்.
ஊர்ல வந்து எல்லாம் சுரேஷ்னா தான் எல்லாத்துக்கும் தெரியும். கேசராஜுங்கிறது அஃபீஷியலா காலேஜ் வேலை செய்யற இடத்துல இது மாதிரி கேசராஜ்னா தெரியும்.
சர்டிஃபிகேட் பேர். ம்.
சர்டிஃபிகேட் பேர் கேசராஜ். ஜென்ரலா ஊர்ல சிவகிரியில சுரேஷ்னா தான் எல்லாத்துக்கும் தெரியும்.
அப்பா அம்மா தாத்தா எல்லாம் சொல்லுங்க, உங்க குடும்பத்தை பற்றி சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
நாம் அப்பா பேரு NSPV Bhupala Subramaniam, அம்மா பேரு பூங்கோதை, தாத்தா வந்து NSP Varadaraj, அப்பச்சி வந்து என்ன VA Chenniappa.
ம். சரிங்க. ஆ. Super.
அவங்களுடைய பேரன், ரெண்டாவது மகனோட பேரன்.
ஆ சரிங்க.
நான் வந்து படித்தது வந்து டிப்ளமோ மெட்டலர்ஜி. டென்த்து வரைக்கும் நம்ம சிவகிரி ஸ்கூலில் படித்தேன்.
நம்ம அரசு மேல்நிலைப் பள்ளியில.
அதுக்கப்புறம் டென்த்து சிவகிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் 10th வரைக்கும் படித்தோம்.
ஆ. சரிங்க.
10th படிச்சதுக்கப்புறம் டிப்ளமோ படிக்கலான்ட்டு ஆப்பக்கூடலில் சக்தி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு மகாலிங்கம் நாச்சிமுத்து இருக்காங்க. நான் சக்தி சுகர்ஸ் அவங்க குரூப் மகாலிங்கம்ன்ற அவங்களுடைய காலேஜ் வந்து ஆப்பக்கூடல் இருக்குதுங்க.
ஆமாங்க ஆமாங்க. சரிங்க.
அவங்க அந்த காலேஜ் அந்த காலத்துல இருந்து மெரிட் மட்டும்தான், நோ டொனேஷன்.
அது சரி.
நான் சொல்றது நான் போய் ஜாயின் பண்ண 1992.
ஆ.
அப்ப இருந்து சரி, அவங்க வந்து கிராமப்புற மாணவர்களுக்கு ஒரு நல்லது செய்யறதுக்கு டொனேஷன் இல்லாம பியூர் மெரிட், எப்படி கவர்மெண்ட் கவுன்சிலிங்கோ அதே மாதிரி மார்க் போட்டு அப்ளிகேஷன் போட்டு அதில் இருக்கிற டாப் ரேங்க் ஹோல்டர் மட்டும் இருப்பாங்க.
ஆ.
ரொம்ப சிறப்பான இன்ன வரைக்கும் அதே தான் யூஸ் பண்றாங்க. இன்னமும் அதே சினாரியோ தான் கடைபிடிக்கிறாங்க அவங்க.
Very good. +2 முடிச்சிட்டுங்களா?
டொனேஷனே கிடையாதுங்க.
10th முடிச்சிட்டா? 10th முடிச்சிட்டா +2வா?
10th முடிச்சுட்டு போனோம். 10th முடிச்சுட்டு போனால் 3 வருஷம், +2 முடிச்சுட்டு போனால் 2 வருஷம்.
சரி. ஆ. ஓ சூப்பர்.
இந்த ஒரு வருஷம் ஃபர்ஸ்ட் இயர் வந்து எல்லாம் காமனாக எல்லாத்துக்கும் டிப்ளமோ 10th முடிச்சு போகிறது காமனாக இருக்குது எல்லாத்துக்கும். ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இதெல்லாம் காமனாக இருக்குது.
சரிங்க.
+2 முடிச்சு போனால் தேவையில்லைங்கிற டேரெக்டாக அந்த என்ன அவங்களுடைய கோர்ஸோ அதுக்கு ஜாயின் பண்ணிருக்குவாங்க.
ஆ.
இதுதான் அந்த காலேஜோட சிறப்பு. இதுனா வரைக்கும் இப்படித்தான் இன்னும் அப்படி இருக்கிறாங்க. இது வரைக்குமே இந்த டிப்ளமோவுக்கு வெறும் 30,000 தான், 3 வருஷத்துக்கு வருஷம் 10,000 தான்.
அது சரி அது சரி. ஆ.
இன்னும் ஃபீஸ் வாங்குறாங்க ரொம்ப கம்மியாக.
ம்.
இப்போ வந்து அதுலேயே 2 குரூப் பண்ணிட்டாங்க. அதாவது செல்ஃப் ஃபைனான்ஸ், அதாவது டொனேஷன் கொடுத்து சேர்ற மாதிரி ஒரு இருக்குது.
ஆ.
இது மாதிரி மெரிட்ல ஜாயின் பண்ணுறதுக்கும் வந்து இருக்குது.
ம் ம் ம்.
அப்புறம் நாங்கள் போகும்போது டிப்ளமோ முடிச்சுட்டு தான் போனோம். ஆனால் போக வரைக்கும் எங்களுக்கு என்ன கோர்ஸ் எடுக்கிறேன்னே தெரியாது, எங்களுக்கு என்னன்னே தெரியாது.
அதான்.
டிப்ளமோன்னு தெரியும், என்ன கோர்ஸ் எடுக்கிறேன்னு தெரியாது.
ம். அது சரி.
போனார். நானும் தாத்தாவும் பஸ் ஏறி போனோம்.
சரிங்க.
பஸ்ல ஈரோடு போறதுக்கு பஸ்ஸில் உட்காந்துருக்கிற ஒருத்தர் நடந்து போனார். கூப்பிட்டு கேட்டாரு, தம்பி நீ என்னப்பா, அவரு டிப்ளமோ முடிச்சிருந்தாரு அந்த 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 டைம்ல.
ம்.
அவர் எனக்கு யாருன்னு தெரியல, எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை.
ம். சரி. ம்.
அவரை கூப்பிட்டு கேட்டாரு, நான் யாரோ ஒருத்தர், எப்பா நீ என்னப்பா படிச்ச அப்படின்னாரு.
ம். ம்.
அவர் ஒரு கோர்ஸ் சொன்னாரு. அவர் சொல்லிட்டு ஏன் கேட்டேன்னு கேட்டேன்.
சரி.
இல்ல இல்ல இவன் படிச்சுட்டு வேலையெல்லாம் சுத்துறான், அதுல இந்த கோர்ஸ் நம்ம எடுக்கக்கூடாதுதான், என்ன எடுக்கிறது முடிவு பண்ண கூட என்ன எடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணலாம் அப்படின்னாரு.
ஆ. ஏ.
சரி அப்பா அது வேண்டாம், இவன் வந்து வேலையெல்லாம் சுத்திட்டு இருக்கிறான், அவன் வந்து இந்த கோர்ஸ் எடுக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், ஓகே அப்படின்ட்டு கவுன்சிலிங் போற உள்ள பிரின்சிபால் கேட்குற என்ன கோர்ஸுங்கன்னு கேட்டாரு தாத்தா எங்கிட்ட.
ஏ. ஆ. ஆ. ஆ.
தெரியலீங்களே அப்படின்னா. நானும் தாத்தா தெரியலீங்க அப்படின்னா.
ஆ. ஆ.
பிரின்சிபால் என்ன சொன்னாரு, சரி மார்க் ஓரளவுக்கு 10th 376 மதிப்பெண் வாங்கியிருந்தப்போ, அப்போ அதெல்லாம் ஒரு நல்ல மார்க், 376 75% ஓரளவுக்கு நல்ல மார்க்.
அது ஆ. ம்.
அப்போ பையன் நல்லா படிச்சிருக்காங்க, நீங்க வந்து மெட்டலர்ஜி ஜாயின் பண்ணி விடுங்க, நல்ல கோர்ஸு அப்படின்னாரு.
கண்டிப்பா. ம். ம். ம்.
டிப்ளமோ மெட்டலர்ஜி அப்படின்னா இரும்பு உருக்கி, அது இரும்பு சம்பந்தமான உலோகவியல்னு பேர், அதுக்கு பேர் தமிழ்ல.
ம். வார்ப்பு வார்ப்பு. ஆ.
உலோகங்களை வார்ப்பு, எல்லா உலோகங்களையும் எப்படி வார்க்கிறது, அது எப்படி வந்து அச்சா ஊத்துறது அப்படிங்கிற ஒரு படிப்பு.
சரிங்க.
இன்னும் சொல்ல போனா டிப்ளமோ தமிழ்நாட்டிலேயே இன்னும் அந்த காலேஜில் மட்டும்தான் இருக்குது இது நாள் வரைக்கும்.
இந்த இந்த கோர்ஸ் இன்னும் இதாக விரிவடையல.
அன்னைக்கு அதே தான், இன்னைக்கு அதே தான்.
ஆ.
மெட்டலர்ஜிங்கிறது இன்னும் தமிழ். ஆனா இன்ஜினியரிங் வந்து பிஇ இன்ஜினியரிங் 3 அளவுக்கு இருக்குது இன்ஜினியரிங்கா.
ஆ. ஆ. ஆ.
ஆனா டிப்ளமோவா எங்கேயுமே கிடையாது தமிழ்நாட்டில்.
அதான் அதான். ஆ.
ரொம்ப ஸ்பெஷலான கோர்ஸ் அது, நீங்க அதுல சேர்ந்து படிக்க வைங்க அப்படின்னாரு தாத்தாட்ட.
ஆ.
சரிங்க ஐயா போட்டுருங்க ஐயா அப்படின்ட்டாரு பிரின்சிபால்கிட்ட.
ஆ. ஆ.
அப்படி சேர்ந்து படிச்சதுதான் டிப்ளமோ மெட்டலர்ஜி,
சூப்பர்.
உலோகவியல்ன்ட்டு இரும்ப.
அது
அது அவங்க எதனால அந்த கோர்ஸ் அவங்க நடத்துனாங்கன்னா, அவங்களுடைய நம்ம கோயம்புத்தூர் ஈரோட்டிலிருந்து கோயம்புத்தூர் போற வழியில பல்லகொண்டன் பாளையம்னு ஒரு ஊர் இருக்கு, நம்மளுக்கெல்லாம் தெரியும்.
ஆ. ஆ.
விஜயமங்கலம் தாண்டி பல்லகொண்டன் பாளையம்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த பாலம் கட்டிட்டாங்க இப்போ கூட. ரைட் சைட்ல பார்த்தோம்னா இங்கிருந்து சக்தி ஆட்டோ காம்பனன்ட்னு ஒரு கம்பெனி இருக்கு, சக்தி ஆட்டோ காம்பனன்ட் அப்படின்ட்டு.
ஆ. ஆ. சரிங்க.
அது வந்து அவங்களுடைய காலேஜ் தான், அவங்களுடைய கம்பெனி தான், மகாலிங்கம் கவுண்டர் அவங்க கம்பெனி.
ம்.
அதனால நாங்கள் படிக்கிறது எங்க சம்மந்தமா அதுதான்.
ம்.
ஏன்னா அவங்க அது காலேஜ் ஆரம்பிச்சதுக்கு காரணம், அந்த கோர்ஸ் ஆரம்பிச்சதுக்கு காரணம் அவங்களுக்கு தேவையான ஆளுகளை அவங்களே ரெடி பண்ணிக்கிறக்காக.
ம்.
ஏன்னா அந்த உலோகவியல் படிக்கிறதுக்கு அங்கே யார் அதிகமாக இல்லை அப்பெல்லாம் தெரியாதுங்காட்டி, சரி நம்மளுக்கு தேவையான மேன் பவரை நம்மளே ஜென்ரேட் பண்ணிக்கலாங்கிறக்காக அவங்க ஒரு கோர்ஸ் வச்சாங்க.
கண்டிப்பா. ஆ. ம்.
எங்களுக்கு கிளாஸ் எல்லாம் வந்து ரெகுலர் கிளாஸ் எல்லாம் அங்கே தான் நடக்கும்.
ம்.
வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் அங்கே போயிடுவோம். நேராக வேலை செய்கிற இடத்துலயே போய் படிக்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்கு ப்ராக்டிக்கலோட சேர்ந்து படிப்போம்.
பிராக்டிக்கல். ம்.
அப்படி படித்து முடிச்சுட்டு வந்தோம்.
சரிங்க.
வந்து ஒரு 3 வருஷம் முடிச்சுட்டு 2 எடுத்தோன்னா எவரெடி பேட்டரி கம்பெனியில் 1 இயர் சென்னையில் 95 ஏப்ரலில் ஜாயின் பண்ணேன். போய் எவரெடி கிண்டியில் இருந்தது.
அப்ரண்டிஸ் மாதிரியா எப்படி? அப்ரண்டிஸா?
அப்ரண்டிஸ் மாதிரி.
ஆ.
இப்போ வந்து அது இப்போ வந்து பார்த்தோம்னா அது ஒலிம்பியா டெக் பார்க்குன்னு மாறிடுச்சு இப்போ அந்த திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இந்தியில.
ஓ. ம். ம்.
இப்போ நான் சமயத்தில் போகும்போது பார்த்தா அது டெக் பார்க், ஒலிம்பியா டெக் பார்க்குன்னு இருக்குது.
ம்.
அப்போ வந்து எவரெடின்னு இருந்தது. பேட்டரி தயாரிக்கிறதுனால செல்லு தயாரிப்பாங்க அந்த இது பேட்டரிக்கு மேலது.
சரிங்க. ஆ. ஆ.
அங்கே ஒரு வருஷம் இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் இப்போ அப்ரண்டிஸ் முடிச்சுட்டு கோயம்புத்தூர் வந்தோம், டெக்ஸ்மோவுக்கு வந்தோம்.
ம்.
டெக்ஸ்மோ பம்பு நம்மளுக்கு எல்லாம் எல்லாத்துக்கும் ரொம்ப அறிமுகமானது டெக்ஸ்மோ பம்புங்கிறது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த கம்பெனியில 2 வருஷம் ட்ரைனிங்கே இருந்தோம்.
ஆ. சரிங்க.
அப்புறம் நம்மளுடைய இயற்கையான ஈடுபாடு என்ன அதிகம்னா விளையாட்டுல ரொம்ப ஈடுபாடு அதிகம் நம்மளுக்கு விளையாட்டுல.
ஆ. என்ன மாதிரி?
அதனால கிரிக்கெட்டு, பேட்மிண்டன் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சமான விளையாட்டு.
ம்.
கிரிக்கெட் வந்து எங்க நடந்தாலும் கிரிக்கெட் விளையாட போயிடுவோம்.
ம்.
கோயம்புத்தூர் இருக்கும்போது வார வாரம் மேட்ச் விளையாடுறதுக்காக ஈரோடு வந்துட்டு போவேன். சண்டே மட்டும் ஈரோட்டில் ஒரு டீம்ல சேர்ந்து விளையாண்டுட்டு இருந்தேன்.
சரிங்க. ம். ம்.
நல்லா பண்ணங்காட்டி என்னன்னாங்க, நீங்க ரெகுலரா எங்க டீமுக்கு வந்துருங்க அப்படின்னாங்க அவங்க.
ம். ம்.
அது ஒரு காலகட்டத்தில் லீவு கிடைக்காதங்காட்டி கிரிக்கெட்டுக்காக வேலையை விட்டு போட்டு வந்துட்டோம். ஒரு மிஷினில் அடிபட்டுச்சு எனக்கு கையில.
<laughs> ஆ, ஆ.
ஒரு மிஷினில் நைட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது மிஷினில் கை அடிபட்டுருச்சு எனக்கு.
அதான் வலது கையா இடது கையா?
அதுக்காக ரெண்டு என்னங்க வலது
இடது வேற விரல் மாதிரியா?
கையில வந்து அடிச்சு மிஷின் வந்து கை மேலே ஏறிடுச்சு அப்படியே அந்த ஒரு பார்ட்டு.
ஆ.
அப்பவே ட்ரீட்மெண்ட் பண்ணி கைக்கு மாக்கட்டு போட்டு விட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மாசம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதாக போச்சு.
ஆ, ஆ.
அப்போ ஊரில் இருக்கும்போது இங்க இருக்கிற நண்பர்கள் நம்மளுக்கு எல்லாம் தெரியும், மேற்கு நண்பர்கள் கிரிக்கெட் குழு WFCC அப்படின்ட்டு அதுல சேர்ந்து அந்த விளையாட ஆரம்பிச்சோம்.
ஆ, ஆ, ஆ. ம்.
நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு இங்க உள்ளூர்ல இருக்கிறது.
ம். ஆ.
அதனால இங்கேயே ஒரு கிட்டத்தட்ட 10 வருஷம் இங்கேயே ஊருக்குள்ள கிரிக்கெட் விளையாட்டே சுத்திட்டு இருந்துட்டோம்.
ம்.
நம்ம படிச்ச படிப்புக்கு வேலைக்கு போகாதான் கஷ்டம்.
இது எப்ப இருந்து எது வரைக்கும்? எந்த வருஷம்? எந்த வருஷம் சொல்லுங்க?
96ல இருந்து 2008 வரைக்கும் சிவகிரியில் இருந்தோம்.
ம்.
96 அது வந்து ஏன்னா ரெண்டு மூணு சூழ்நிலைகள் தான். ஒன்று வந்து விளையாட்டு பிடிக்கி விளையாட்டுக்காக இருந்தோம்.
ம்.
ரெண்டாவது மெடிக்கல் ஸ்டோர் வச்சிருந்தோம். சித்தி வந்து மெடிக்கல் ஸ்டோர் வச்சிருந்தாங்க, சொல்லி மெடிக்கல்ஸ் பஸ் ஸ்டாண்ட்ல.
ஓ.
அவங்களுடைய மேரேஜுக்கு அப்புறம் கடையை பார்த்துக்க ஆள் இல்லைன்னு சரி நீயே பார்த்துக்கப்பா அப்படிங்காட்டி நம்மளுக்கு சரி ஊர்ல இருக்கு நினைச்சு கடையை தந்துக்கிட்டேன்.
<laughs> ஆ, ஆ.
ஒரு காலகட்டத்துக்கு மேல நாம இது வளர்ச்சிக்கான பாதையே தெரில எனக்கு. ஒரு ரொம்ப ஒரு கல்யாணம் பண்ற ஸ்டேஜ் வரைக்கும் அப்படியே அது வரைக்கும் நல்லா ஜாலியா போயிட்டோம்.
ம்.
இதுக்கப்புறம் இப்படியே இருந்தோம்னா வளர முடியாதுன்ட்டு தான் அதுக்கப்புறம் 12 வருஷம் ராமர் வனவாசத்துக்கு போகாத மாதிரி 12 வருஷம் ஊர்ல சுத்திட்டு அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு ஞானோதயம் ஏற்பட்டு சரி மறுபடியும் நான் படிச்சு வேலைக்கே போகலாம் அப்படின்ட்டு நான் என் கூட படித்த நண்பர்கிட்ட கேட்டேன்.
அதான். ம். ஆ.
அவங்க கோயம்புத்தூர்ல இருந்தாங்க. சரி வா வந்து பாரு, நாம் சொல்ற கம்பெனிலே பண்றாங்க.
சரிங்க.
அவங்களாம் ஒரு அப்போ ஒரு 12 வருஷம் கிட்டத்தட்ட அவங்களாம் ஒரு மேனேஜர் போஸ்ட் போயிட்டாங்க எல்லாம். அப்போ நாம் வந்து மறுபடியும் சூப்பர்வைசரா பேசிக்கா கீழ இருந்து ஆரம்பிக்கிறோம்.
ம். Super, super. ஆ. ம், ம்.
போய் ஆரம்பிச்சோம். கொஞ்சம் கொஞ்சம் கற்றுட்டு எல்லாம் சொன்னாங்க. அங்கே மாஸ்டர் இருந்தவர், அங்கே ஓனராக இருந்தவர், எங்கள் காலேஜில் அவரும் எங்கள் காலேஜ் ஒரு காலத்தில் படித்தவர்.
ஆ ஆ ஆ.
அதனால நம்ம மேலே ஒரு தனி பாசத்தில், எப்பா நீ எல்லாம் வந்து ரொம்ப பின்தங்கி வந்துட்ட, நீ வந்து எல்லாரும் ஓடுற ஓட்டத்தோட நீ 2 மடங்கு ஓடுனா தான் நீ வேகம் பிடிக்க முடியும், இல்லாட்டி ரொம்ப தங்கி இருப்பா அப்படின்னாரு.
ம் ம். சூப்பர்.
அவர் சொன்னது ஒரு நம்ம நல்ல ஆலோசனை உண்மையாலுமே.
சரியான ஆலோசனை.
ஏன்னா அவங்கெல்லாம் 12 வருஷம் நம்ம கூட படிச்ச அதே ஆள் ஒரு மேனேஜர் இருக்கும்போது நாம சூப்பர்வைசரா கீழே இருக்கும்போது நம்மளுக்கு அந்த எண்ணம் வரும்.
ம். கண்டிப்பா.
அதனால ஒரு அந்த ஒரு சொல்லுவார், ஃபர்ஸ்ட் வந்து நீ தொழிலை கத்துக்கும் போது உனக்கு சம்பளத்தை பத்தி நினைக்க கூடாதுப்பா. என் சம்பளம் எவ்வளவு, நீ என்ன சம்பளம் உன் குடும்பத்தை ஆட்டுற அளவுக்கு இருக்கு, ஆனா இது நம்மளுக்கு பத்துது பத்துலன்னு நினைக்கவே கூடாது.
ம்.
உனக்கு எங்க ஒரு தொழிலை கத்துக்க வாய்ப்பு இருக்குதோ அங்க நல்லா கத்துக்க, எவ்வளவுக்கு எவ்வளவு கத்துக்கணும் கத்துக்க, சம்பளம் முன்ன பின்ன வருதெல்லாம் பத்தி யோசிக்காத, நல்லா கத்துட்டு அதை வச்சு நீ சம்பாதிக்கிற வழியை பாரு அப்படின்னாரு.
ஆ அதான். ஓ. ம் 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 ம்
ஒரு நான் உண்மையாலுமே எனக்கு ரொம்ப பெரிய யோசனையா இருந்தது. ஏன்னா எல்லாரும் இப்ப ஜென்ரேஷன் எல்லாருமே சேலரி மட்டும்தான் பாக்குறாங்க.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
நம்மளால அந்த தொழிலை கத்துக்க முடியுமா முடியாதாங்கிறது யாருக்கு அந்த அந்த இதே யோசிக்கிறது இல்லை.
ஆ ஆ
ஃபர்ஸ்ட் ஃபவுண்டேஷன் நல்லா போடணும்னா வேலை நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், அதுக்கப்புறம் தான் நீங்க பில்டிங் மேலே கட்டி கொண்டாட முடியும்.
ஆ. சூப்பர்.
அது மாதிரி ஒரு நல்ல யோசனை கேட்டால் அதுக்காக ஒரு நேரங்காலம் குறைஞ்ச வச்சு ஒரு 13 14 மணி நேரம் கம்பெனிலேயே இருக்கும்.
ம்.
14 மணி நேரம் அங்கேயே இருப்போம். நல்லா கற்றுக்கிட்டோம்.
தங்குறது எப்படி? தங்குறது வெளியிலயே அவங்களே இடம் கொடுத்தாங்களா?
எதுங்க?
தங்குறதெல்லாம் அவங்களே இடம் கொடுத்தாங்களா? நீ வெளியில தங்குனீங்களா?
இல்லை இல்லை, நாம் ரூம் எடுத்துக்குவோம். நம்ம அதெல்லாம் இல்லை, அவங்க வந்து ஷிஃப்ட் 8 மணி நேரம் தாங்க.
வெளியில. ம்.
ஷிஃப்ட் வந்து 8 மணி நேரம் தான் எல்லா கம்பெனியில் அப்பெல்லாம் 8 to 10 மணி நேரம் தான்.
ஆ ah. ம்.
அதுக்கப்புறம் நம்மளோட ஆர்வத்தினால் நாம் போய் அங்கே இருக்கோம். நம்ம கற்றுக்கிறதுக்காக நம்ம எவ்வளோ இருந்தாலும் அவங்க சொல்ல மாட்டாங்க.
ஓ. ஆ ஆ.
அவங்களுக்கு ஒருத்தர் எக்ஸ்ட்ரா வேலை செய்யும் போது எந்த கம்பெனியும் கேட்க மாட்டாங்க.
அதான் அதான்.
அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட், நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட். நாமளுக்கு ஒரு சீட்டு எக்ஸ்ட்ரா கற்றுக்குறோம் அப்படிங்கிறக்காக நான் எக்ஸ்ட்ரா ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் இருப்போம், அங்கேயே இருப்போம்.
ஆ. ம்
கற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு அப்புறம் அங்கே எதுவும் தெரிஞ்சுட்டு என்னன்னா, ஒரே ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜில் வந்து ஒரு 3 வருஷம் நல்லா ஒரே கம்பெனியில் ஸ்ட்ராங்காக பேசி கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் கம்பெனி விட்டு கம்பெனி ஜம்ப் ஆனேன்.
ம் ம் ம்
அந்த ரிஸ்க் எடுக்க தயாரானேன். எதாக இருந்தாலும் எங்கே எந்த கம்பெனி, கோயம்புத்தூர் 2 வருஷம் இருந்தேன், பாண்டிச்சேரியில் 2 வருஷம் இருந்தேன், சென்னையில் ஒரு 3 வருஷம் இருந்தேன்.
ம் ம்.
அப்படி ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி போயிட்டே இருந்தேன். போக போக நம்மளோட சேலரி இன்க்ரீஸ் ஆச்சு.
இது தச்சு அதுக்கு அடிப்படை காரணம் தொழில் நல்லா கெட்டி, தொழில் கெட்டி
ரெண்டாவது ஆமாம் ஆமாம், அது தெரியலனா அப்புறம் நீங்கள் ரொம்ப எங்கே போயினாலும் சமாளிக்க முடியாதுங்களே.
தரவா தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பா கண்டிப்பா.
அதாவது படித்த ஒரு மேனேஜர் சொல்லுவார், ஒருத்தர் நல்லா வேலை செய்யணும்னு வாயில சொன்னா பத்தாதுப்பா, திறமையா நிரூபிக்கணும்.
ம்
ஒருத்தர் ரொம்ப நாள் ஒருத்தர் வேலை தெரியும்னு ஏமாற்ற முடியாது. ஏன்னா பாலுங்கிறது பெற ஓட்டத்துக்கு தயிரா இல்லையான்னு.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
பால் ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கிறான், அது பாலையெல்லாம் எப்படி கண்டுபிடிப்ப தெரியாது. அதுக்கு பிறை போடு, தயிரை ஊத்து, காத்தால பிறையாச்சுன்னா தயிர், அப்போ பால் தான், இல்லைன்னா இல்லை, அவ்வளவுதான், வெறும் தண்ணி அப்படின்னு எங்க மேனேஜர் சொல்லுவார் ஒருத்தர்.
<laughs> சரியான யுக்தி.
<laughs> சொல்லுவாங்க.
சுலபம்.
அதாவது எல்லாரும் வேலை தெரிஞ்ச மாதிரி ரொம்ப நாள் நடிச்சிட்டு இருக்க முடியாது கம்பெனியில சொல்லுவாங்க.
அது கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப நாள் ஒருத்தர் ஏமாத்திட்டு இருக்க முடியாது, மேனேஜர் காக்கா உடிச்சு இருக்க முடியாது.
ம்.
உனக்கு உண்மையான திறமை வளர்த்துக்கணும்னா உண்மையாலுமே ஃபீல்டில் இறங்கி வேலை செய்யணும். முதல்ல ஒரு மேனேஜர்னா ஃபீல்டில் இறங்கி வேலை தெரிஞ்சால் மட்டும்தான் மேனேஜர் இருக்க முடியும்.
ஆ.
கீழே நடக்கிற நலிவு சுழிவுகள் பிரச்சனைகள் அதை தெரிஞ்சவங்க மட்டும்தான் மேலே உட்கார்ந்துருக்க முடியுமோ ஒழிஞ்சு எடுத்துன்னு போய் உட்கார்ந்தோம்னா அது ரொம்ப நாள் தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு எங்கிட்ட.
அது சரி, அது. ம். ம். சரி, சரி, சரி. ஆ.
அப்புறம் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்தாச்சு. நாமளும் ஒரு மேனேஜர் ரேஞ்சுக்கு வரும்போது சில பசங்கள் எங்க நம்மளுடைய நண்பர்கள்லாம் பார்த்தா இன்னும் சூப்பர்வைசராக இருந்தாங்க.
ம்.
அப்புறம் அவங்ககிட்ட எல்லாம் கேட்கும்போது பார்த்தா என்னன்னா, ஏன்னா 20 பேர் நாங்கள் படித்தோம், ஒரு 10 பேர் கிட்டத்தட்ட மேனேஜர் போயிட்டாங்கன்னா ஒரு 5-6 பேர் சூப்பர்வைசராக இருந்தாங்க.
ம். அதான், அதான்.
ஏன்னு கேட்கும்போது அவங்க எல்லாம் இல்லைங்க, அவங்க வந்து அந்த மாறுறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டியோ அல்லது அந்த ரிஸ்கையோ எடுக்க விரும்பல.
அது சரி.
நீங்க சூப்பர்வைசரா இருக்கும்போது இருக்கிற பொறுப்புகள்ங்கிற வேற, அடுத்து மேனேஜரா போய் அதுக்கு ஜெனரல் மேனேஜரா போகும்போது இருக்கிற பொறுப்புகள் வேற.
ஆ, ஆ.
அந்த பொறுப்புகளை தாங்கக்கூடிய திறமையுமே அந்த பொறுமை மெச்சூரிட்டி எல்லாம் நம்மளுக்கு இருந்தால் மட்டும் தான் உட்கார முடியுங்க. அவங்களுக்கு அந்த ரிஸ்க் எடுக்க விரும்பல.
ம்.
ரெண்டாவது இன்னொன்று மெயினாக அவங்க அந்த ரிஸ்க் எடுக்க விரும்பல, அந்த பொறுப்பை சுமந்துக்கிறதுக்கு விரும்பல.
அதான்.
அவங்க நம்ம போனோமா 8 மணி நேரம் ஷிஃப்ட் ஓட்டோமா வந்தோமா போதும், யாருக்கு பதில் சொல்ல தேவையில்லை.
ம், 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 ம்.
ஆனா இதா இருந்தா மேல ஓனர்ல இருந்து கஸ்டமர் வரைக்கும் நம்மளுக்கு கேட்பாங்க, எல்லாம் பதில் சொல்லணும்.
Comfort zone.
நம்ம அத்தனை இதுக்கு பதில் சொல்றதுக்கு நம்மளுக்கு உண்டான நாலேஜ் நம்மளுக்கு இருக்கணும்.
ம்.
இந்த ரிஸ்க் எடுக்காதவங்க அப்படியே தங்கிட்டாங்க, ரிஸ்க் எடுக்கிறவங்க மேல வந்தாங்க.
ஆ. அது சரி, அது சரி. ஆ.
நாங்க அந்த ரிஸ்க் எடுத்தோங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒரு இப்போ வந்து ஒரு கம்பெனியில கோயம்புத்தூர்ல ஒரு ஃபவுண்டரியில ஜெனரல் மேனேஜரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ, ஆ.
ஒரு லாஸ்ட் 8 வருஷம் தான் கோயம்புத்தூர்ல
எங்க? கோவையில. சரி, சரி.
மெயினாக அக்வாசப்பு டெக்ஸ்மோ மாதிரி பம்ப் கம்பெனிகளுக்கெல்லாம் அவங்க உள்ளுக்கு வர்ற பம்புக்கு வர்ற இம்பெல்லர் டிஃப்யூசர்னு அந்த தண்ணி எடுத்து கொடுக்குற பாகங்களை நாங்கள் தயாரித்து மாதத்துக்கு கிட்டத்தட்ட 1 லட்சம் பீஸ் 2 லட்சம் பீஸுங்கிற அளவுக்கு வால்யூமில் அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆ. அடேங்கப்பா! ஆ, ஆ.
அந்த மாதிரி பண்ணுற கம்பெனியில் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நான் இது வந்தது பார்த்தா கடைசியாக சொன்ன 2 வார்த்தைகள் தாங்க.
ஆ, ஆ. ம்.
யார் அந்த பொறுப்பு சுமக்க தயாராக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த ரிஸ்க்கு உண்டான ரிவார்டு கிடைக்கும்.
ம். ம், ம், ம்.
லெவலாக இருந்துட்டு லெவலாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இது அப்படி ஒன்றும் வாழ்க்கை சிறப்பாக இருக்காது.
ம்.
ஒரு மேலோட்டமாக இருந்துட்டு போயிட்டோம்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்காதுங்கிறது தான் என்னோட எண்ணம்.
ம், ம். இப்ப நீங்க உங்களுக்கு பிடித்தமான விளையாட்ட விட்டுட்டீங்களே!
அது கால சூழ்நிலை எல்லாரும் அப்படித்தானே. இந்தியாவோட இதே அதுதான். கிரிக்கெட்டு சரி, இப்போ பேட்மிண்டன் இப்போ கடைசி ஒரு 3 வருஷம் வரைக்கும் விளையாண்டேன் பேட்மிண்டன். இங்கே கோயம்புத்தூர்ல வீட்டு பக்கத்தில் ஒரு கிரவுண்டில் விளையாண்டுட்டு இருந்தேன்.
ஆ, ஆ. ஆ.
கிரிக்கெட் விளையாடல அங்கே, அதுக்கப்புறம் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் விளையாடல.
இல்ல, இல்ல.
ஆனால் பேட்மிண்டனுக்காக விளையாண்டு.
அவ்வளவு அது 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 வந்து நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப அதுலயே அடிக்ட் ஆகி அதுக்குள்ளயே சிக்காம அதுலருந்து விடுபட்டீங்க. அந்த ஸ்டேஜ்க்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, அது வந்து சூழ்நிலை கைது, நம்மளுக்கு விளையாட வாய்ப்பு இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா வெளிய போயே தீரணும்.
நம்ம நம்ம குடும்ப பொழப்பையும் பார்க்கணும்.
ம்.
ஆமாம் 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 ஆமாம். அது போகும்போது என்ன பண்ணுறதுங்க அப்புறம் எனக்கு நல்லா கிரிக்கெட் விளையாடுனா SKM கிரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மேட்ச் நடந்தது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அங்கே போய் விளையாண்டோம்.
ஆ.
96 ரன் எடுத்தோம். அந்த மேட்சை பார்த்துட்டு ஈரோட்டிலிருந்து 3 டீமுக்கார வந்து நீங்கள் எங்கள் டீம் விளையாடணும் எங்கள் டீம் விளையாடணும்னு ரொம்ப இதாக போனாங்க.
<laughs>
அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு போதையே ஆகி போச்சு. நம்ம பெரிய பிளேயர்னு ஒரு நினைப்பு வந்துருச்சு.
அப்பவே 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 ஏலத்துல இல்ல அப்பவே ஏலத்துல இருக்கு மாதிரி ஏலத்துல எடுக்கிற மாதிரி.
<laughs> அப்ப ஆமா ஆமா, அப்ப ஏலத்துல இருக்கிற மாதிரி.
ம்.
பட் அதெல்லாம் வந்து என்ன இருக்கலாம், அதுக்கு ஒரு என்ன சொல்றது, அப்போ வந்து நம்மளுக்கு வாய்ப்புகள் கிடையாதுங்க. இந்த மாதிரி இங்க இருக்கிற ஜென்ரேஷன் வந்து வெளியூர் விளையாடுறதுக்கோ பிடிக்கிறதுக்கோ அப்பெல்லாம் வாய்ப்புகள் இல்லை.
ம். ஆ. ம்.
அப்புறம் ரெண்டாவது கைடு பண்றதுக்கு ஆள் இல்லை அப்பெல்லாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்ப வந்து கைடுங்கிறது யூடியூப்லயே கிடைக்குது கைடன்ஸ்.
ஆ, ஆ.
அப்பெல்லாம் நம்மளுக்கு நேரடியா சொல்ற கூட ஆள் கிடையாது. ஏன்னா மற்றவங்களுக்கு அந்த அளவு விவரம் தெரியாது. அவங்களா கையூனி வந்ததுதான் எல்லாருமே.
கண்டிப்பா.
அவங்க படிச்சு அவங்கவுங்களா கேட்டு விசாரிச்சு வந்ததுதான் நம்ம ஜென்ரேஷன் வரைக்கும். இப்ப இருக்கிறவங்களுக்கு கைடன்ஸுங்கிறது என்ன, காசு கொடுக்காம வருது, யூடியூப்ல வருது, நிறைய பேர் நம்ம வெளியே நம்மளாட்ட வெளியே போனவங்க நிறைய பேர் சொல்றோம்.
ஆ, ஆ.
அப்படிங்கும்போது ஈஸியாயிருச்சு இப்போ கைடன்ஸுங்கிறது.
ம், ம், ம்.
ஆமா.
இப்ப அவன் வந்து பொறுக்கி இருக்கிற அளவுக்கு வந்துச்சு. பொறுக்கி இருக்கிற அளவுக்கு வந்து பொறுக்கி இருக்கிற மாதிரி வந்துச்சு.
என்னன்னா
எத்தனை 4, 5 ஐடியா கிடைக்குதோ அது ஏதாச்சும் ஒன்று தேர்ந்தெடுத்துக்கலாம்.
ஆமா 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 ஆமா. இப்போ வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்குது, கைடன்ஸ் நிறைய இருக்குது, சாய்ஸ் நிறைய இருக்குது.
ஆ, ஆ, ஆ.
என்ன படிக்கலாம் படிக்கக்கூடாதுன்னு சாய்ஸ் இருக்கு. ரெண்டாவது எல்லாத்தோட குடும்பத்திலையும் பொருளாதாரம் வளர்ந்துச்சு. என்ன படிக்க வைக்கலாம்னு டிசைட் பண்ற பொருளாதாரம். அப்பெல்லாம் அப்படி கிடையாது இல்லைங்க.
ம், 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 ம்.
நம்ம படிக்க என்ன பொருளாதாரம் தான் ஃபர்ஸ்ட். நம்மள எந்த படிக்கலாம் முடிவு பண்றதே பொருளாதாரம் தான். அப்போ இன்ஜினியரிங் படிக்கலாமா டிப்ளமோ படிக்கலாமா, அதுலேயும் வந்து கவர்மெண்ட் நாங்கள் படிக்க போகும்போதே தாத்தா சொல்லிட்டாரு, அதாவது கவர்மெண்ட் காலேஜ் கிடைச்சா மட்டும்தான் படிக்கிறது, இல்லாட்டி இல்லை.
அது சரி. ம். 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 சூப்பர்.
ஏன்னா ஃபீஸ் கட்ட முடியாது. அப்போ தம்பி 2 பேரும் பின்னாடி இருந்தாங்க, அவங்கள படிக்க வைக்கிறதுக்கு எல்லாமே.
அது தெளிவான முடிவு. ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதெல்லாம் வந்து பொருளாதாரம் ஒரு மிகப்பெரிய காரணம்.
கண்டிப்பா.
அப்போ படிக்க முடியாது, மேற்கொண்டு படிக்க முடியாததுக்கும் அதுவும் ஒரு பெரிய காரணம்.
ம். இப்ப நீங்க ஒவ்வொரு இப்ப சிவகிரியிலிருந்து போனீங்க, திருப்பி கம்பெனி மாறிட்டே இருந்ததுக்கு அத்தனைக்கும் உங்களுடைய தனிப்பட்ட முடிவு தான்.
ஆமாம், தனிப்பட்ட ஒரு தடவை அப்புறம் எல்லாரும் அவங்க சொல்லுவாங்கல்ல, சரி இதுக்கு மேலே நம்ம கூண்டுக்குள்ளேயே வச்சிருந்தோம்னா வளர முடியாது இல்லைங்க.
ம், ம், ம்.
வீட்லேயும் வந்து அவங்களே சரி வேண்டாம், நீ அவங்கவுங்களுக்கு தனி போனா தானே அந்த கஷ்ட நஷ்டங்களை தெரியும்
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படிங்கும்போது தான் விட்டாங்க. சரி உன்னோட விருப்பம்ப்பா, என்ன வேணாலும் நீ பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படி வந்தோம்.
இப்போ என்ன திருமணமாகி என்ன குழந்தைங்க எத்தனை பேர் இருக்காங்க, என்ன படிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி ஐடியா?
இப்போ நம்மளுக்கு வந்து சிவகிரியில தான் கல்யாணம் பண்ணோம். அவர் புள்ளிக்கார் கோபால் அவர் பொண்ணு தான் கல்யாணம் பண்ணோம்.
ஆ.
ஒரு பையன் பொண்ணு.
சரிங்க.
பையன் வந்து இப்போ காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறான், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து கிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ் வந்து கோயம்புத்தூர்ல 2வது வருஷம் படிக்கிறான்.
கிருஷ்ணா. ஆ?
ஆமாம், கிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜில்.
கற்பகத்துடைய இதா இல்லை பிஜி இது இதோட ஜாயின் சொல்லுவாங்க. இது நல்ல காலேஜ் தான் அது இல்லையா?
ஆமாம் ஆமாம், கிருஷ்ணா கோயம்புத்தூர்ல இருக்கிற டாப் 5 காலேஜில் அது போனால் அதுவும் நான் நம்ம சூழ்நிலை நானும் சொல்லிட்டேன், நீ கவுன்சிலிங் என்ன காலேஜோ அந்த காலேஜ் தான் உனக்கு அப்படின்ட்டு, நோ டொனேஷன் அப்படின்ட்டு.
அது சரி, அது சரி.
அதுக்காக நீ என்ன படிச்சு உன்னை நல்ல காலேஜ் படிக்க நல்லா படிச்சுக்கப்பா அப்படின்ட்டு. +2 படிக்கும்போது அவனும் ஒரு கட் ஆஃப் ஒரு 190 எடுத்தான்.
ஆ, ஆ, ஆ.
ஒரு நல்ல காலேஜ் கிடச்சிது, கோயம்புத்தூர்ல கிடச்சிது, ஒரு கிருஷ்ணாவே கிடச்சிது, இன்னும் நல்லா கிடச்சி இப்போ படிச்சு செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கிறான்.
சூப்பர். ஆ. சரி, சரி.
பொண்ணு வந்து இங்கே கோயம்புத்தூர்ல ஒரு ஸ்கூலில் 9th படிச்சுட்டு இருக்குது,
ம், ம், ம்.
9th படிக்கிறாங்க.
பரவாயில்ல, பரவாயில்ல. ரொம்ப சந்தோஷம். கடைசியா வந்து நம்முடைய இளைஞர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆமாம், சரி.
நிகழ்ச்சிக்கு என்ன சொல்றோம்னா, ஒரு உண்மையாலுமே ஒரு முதல்ல சிவில் வீடியோன்னு ஒன்று ஆரம்பிச்சோம் ஃபர்ஸ்ட் இங்க.
ம். ம்.
அது மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லா எல்லா குரூப் மாதிரி எதுவும் இல்லாத அது உண்மையாலுமே ஒரு இந்த குரூப் ஓப்பன் பண்ணா எல்லா குரூப்லயும் வாட்ஸ்அப்ல ஓப்பன் பண்ணா குட் மார்னிங் குட் நைட் அளவுக்கு அதிகமாக யூஸ்ஃபுல்லான விஷயம்.
ம்.
அப்புறம் எல்லாரும் பல தடவை போட்ட ஃபார்வர்ட் பண்ண மெசேஜ் மட்டும்தான் எல்லாரும் பார்க்க. ஒரு குரூப்ல வந்துச்சுன்னா 10 குரூப்ல அதே மெசேஜ் வரும்.
ஆமாங்க.
நம்மளுக்கு கொஞ்சம் கடுப்பா இருக்கு.
ஆ.
ஆனா இது வந்து அப்படி இல்லை. இந்த குரூப்ல எங்கேயும் ஃபார்வர்டு பண்ணாங்க, இங்கேயும் ஃபார்வர்ட் ஆனது இங்கேயும் வராது.
ம்.
அது ஒரு பெரிய ப்ரெஸ்ஸாக இருந்தால் மட்டும்தான் இங்கே பார்க்கலாம், ப்ரெஸ்ஸாக இருக்கிற மட்டும் இங்கே பார்த்துக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது மட்டும்தான் எனக்கு அதுதான் பிடிக்கும். ஏன்னா எல்லாரும் பண்றது நாமளும் பண்ணா நம்மளுக்கு நம்மளோட அடையாளமே அங்கே இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எல்லா குரூப்ல இருக்கிறது இந்த குரூப் இருக்கு, நம்ம அந்த குரூப்ல இருந்துட்டு போயிடலாம். இந்த குரூப்ல நம்மளுக்கு தேவையில்லை. உண்மையாலுமே நியூஸுக்காகவும் புதுசா ஒவ்வொருத்தர் அனுபவங்கள் இப்படி இன்னைக்கு எங்க அனுபவம் கேட்டுருக்கீங்க, நாளைக்கு இன்னொருத்தர் அனுபவம்னா அதுல இருந்து நாம ஒன்று கத்துக்கலாம்.
நிச்சயமா, நிச்சயமா. கண்டிப்பா. ம், ம், ம்.
அப்படிங்கும்போது ரொம்ப உபயோகமா இருக்கு. அவங்க
ம். சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
திரும்ப பேசுவோம்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஓகே.